மயிலாடுதுறையில் வெயிலின் தாக்கத்தை பொருட்படுத்தாமல் பணி செய்து வரும் போக்குவரத்து போலீசாருக்கு காவல்துறை சார்பில் மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் மோர் மற்றும் தர்பூசணி பழம் வழங்கினார். சித்திரை மாதம் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. 100 டிகிரி வரை கொளுத்தும் வெயிலால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இந்நிலையில் மயிலாடுதுறை நகரில் போக்குவரத்து காவல்துறையினர் சுட்டெரிக்கும் வெயிலில் நின்று போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போக்குவரத்து காவல்துறை போலீசார் வெயிலின் தாக்கத்தை பொருட்படுத்தாமல் பணி செய்வதை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களின் நலன் கருதி காவல்துறை சார்பாக மோர், தர்பூசணி பழம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர்கள் மணவாளன், மணியரசன் ஆகியோர் போலீசாருக்கு மோர், தர்பூசணி பழங்களை வழங்கியது போலீசார் இடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.